Asia Cup 2025 India vs Pakistan super 4ல மறுபடியும் மோத போறாங்க. குரூப் மேட்ச்ல ஆல்ரெடி இந்தியா பாகிஸ்தானை பீட் பண்ணாங்க, மொத்தமா டாமினேட் பண்ணாங்க. அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு பிறகு நடந்த ஒரு சம்பவம் பெருசா பேசப்பட்டது. அதாவது இந்தியன் பிளேயர்ஸ் பாகிஸ்தான் பிளேயர்ஸ் கூட ஹேண்ட்ஷேக் பண்ணாம அவாய்ட் பண்ணாங்க. பகல்காம் தாக்குதல் காரணமாக தான் இந்தியன் பிளேயர்ஸ் ஹேண்ட்ஷேக் பண்ணல அப்படின்னு BCCI explanation கொடுத்தாங்க. கண்டிப்பா இது பிளேயர்ஸ் எடுத்த டிசிஷனா இருக்காது, BCCI பிளேயர்ஸுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனா தான் இருக்கும். இந்த ஹேண்ட்ஷேக் விஷயத்த பெரிய தேசபக்தி மாதிரியும் இதனால பாகிஸ்தானுக்கு ஏதோ பெரிய லாஸ் மாதிரியும் ஒரு பிம்பம் இங்க கட்டமைக்கப்படுது. ஒரு கிரிக்கெட் ஃபேனா நான் இந்த விஷயத்த எப்படி பாக்குறேங்கிறத இந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த வீடியோ எந்த கிரிக்கெட் பிளேயர்ஸுக்கு எகென்ஸ்ட் ஆனதோ இல்ல இந்தியா கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்ட் ஆனதோ இல்ல அப்படிங்கிறத ஆரம்பத்திலேயே தெரிவிச்சுக்கிறேன். Asia cricket council Asia cup சீரிஸை நடத்துவாங்க. ஏசியா கண்டத்தில் இருக்கிற 8 டீம்ஸ் இந்த வாட்டி பங்கெடுத்திருக்காங்க. இந்தியா அண்ட் பாகிஸ்தான் ரெண்டு டீமுமே ஏசியா கண்டத்தில் இருக்கிற டீம்ஸ். ஸோ ரெண்டு டீமும் இந்த சீரீஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஏசியா கிரிக்கெட் கவுன்சிலோட இப்போதைய பிரசிடென்ட் யாருன்னு தெரியுமா? மோஷின் நக்வி. இந்த மோஷின் நக்வி யாருன்னு பார்த்தா பாகிஸ்தானோட இப்போதைய உள்துறை அமைச்சர். பாகிஸ்தானோட உள்துறை அமைச்சர் பிரசிடென்டா இருக்கிற ஏசியா கிரிக்கெட் கவுன்சில் நடத்துற சீரீஸ்ல ஆடுறதுக்கு BCCI எப்படி சம்மதிச்சாங்க? ஒட்டுமொத்த ICCஐ கண்ட்ரோல் பண்ணக்கூடிய BCCI last champions ட்ராஃபில இந்தியா பாகிஸ்தான் போக முடியாதுங்கிற காரணத்தினால துபாயில நடத்தினாங்க இந்தியன் மேட்சஸை. அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி மொத்தமா ஒரு பவர் ஸ்டேஷனா இருக்கக்கூடிய BCCIயால இந்த சீரீஸை பைகாட் பண்ண முடியுமா முடியாதா? சரி, பைகாட் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் நம்மளோட யங் பிளேயர்ஸை வச்சு ஒரு டீமை கிரியேட் பண்ணி அந்த டீமை அனுப்பியிருக்கலாம். நம்மளோட ஸ்டார் பிளேயர்ஸை ஆட விடாம தடுத்திருக்கலாம். இது மூலமா ACCI telecast and advertisement பிசினஸ்ல கொஞ்சம் லாஸை சந்திச்சிருக்கும். தென் பாகிஸ்தான் கூட மேட்ச் ஆட மாட்டோம்னு தெளிவா சொல்லியிருக்கலாம். பட் இதை எதுவுமே பண்ணல, ஸ்டார் பிளேயர்ஸ் ஆட வச்சிருக்காங்க. பாகிஸ்தான் கூடயும் மேட்ச் ஆடி இருக்காங்க. அதுவும் ரீசெண்ட் டைம்ஸ்ல ICC தென் இந்த மாதிரி asia cup சீரீஸ்ல இந்தியா பாகிஸ்தான் ஒரு குரூப்ல ஆடுவாங்க. BCCIயால எங்களுக்கு பாகிஸ்தான் கூட மேட்ச் ஆடுறதுக்கு விருப்பம் இல்லை, ஸோ ஒரே குரூப்ல ஷெடியூல் பண்ணாதீங்க, வேற வேற குரூப்ல ஷெடியூல் பண்ணுங்க. இன்கேஸ் நாக் அவுட் மேட்சஸ்ல ஆட வேண்டியிருந்தா அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை ICC முன்னாடி வைக்க முடியும். பட் அதை பண்ண மாட்டாங்க. இந்தியா பாகிஸ்தான் மேட்சை வச்சு தான் காசு சம்பாதிக்க முடியும். அதுவும் இந்தியா பாகிஸ்தான் மோதுற மேட்சஸை கரெக்டா சண்டேல ஷெடியூல் பண்ணுவாங்க. இந்த ஏசியா கப்போட ஃபர்ஸ்ட் குரூப் மேட்ச் சண்டேல நடந்தது. அடுத்து சூப்பர் 4 மேட்ச் மறுபடியும் சண்டேல நடக்க போகுது. சூப்பர் 4ல டாப் 2ல வர 2 டீம்ஸ். அந்த குரூப்ல இந்தியா அண்ட் பாகிஸ்தான் ஷுவரா சூப்பர் 4க்கு வருவாங்க அப்படிங்கிறது எல்லாராலையுமே கெஸ் பண்ண முடியும். ஸோ கரெக்டா சண்டே ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. இந்த சீரீஸோட ஃபைனலையும் சண்டே தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் இந்தியா பாகிஸ்தான் ஃபைனலுக்கு வர சான்ஸ் இருக்கு.
எதனால இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் சண்டே நடக்குது அப்படின்னு கேட்டா, இந்தியால சண்டே ஹாலிடே, அப்போதான் டிவி டெலிகாஸ்ட்ல நல்லா காசு சம்பாதிக்க முடியும். இப்படி கிடைக்கிற எல்லா கேப்லயுமே பிசினஸ் பண்ணி காசு சம்பாதிக்கிறாங்க. ஆனா மக்களை ஏமாத்துறதுக்கும் அவங்கள டைவர்ட் பண்றதுக்கும் ஹேண்ட்ஷேக் மாதிரி சாதாரண விஷயங்களை பண்ணி அதை ஒரு பெரிய விஷயமா டைவர்ட் பண்ணுவாங்க. ஹேண்ட்ஷேக் பண்ணாததால யாருக்காவது லாஸ் இருக்கா? சரி, அப்படியே ஹேண்ட்ஷேக் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருந்தா மேட்ச் முன்னாடியே அந்த முடிவை சொல்லியிருக்கலாம். நாங்க மேட்ச் மட்டும் ஆடுவோம், இந்த மாதிரி ஹேண்ட்ஷேக் எல்லாம் பண்ண மாட்டோம். அப்படி ஒன்று நடந்திருந்தா இந்த ஹேண்ட்ஷேக் இஷ்யூ அவ்வளோ பெரிய விஷயமா போர்ட்ரேட் ஆயிருக்காது. இதுல ஹைலைட் என்ன தெரியுமா? 2 நாளைக்கு முன்னாடி தான் சூரியகுமார் யாதவ் ACC president Mohsin Naqvi கூட ஹேண்ட்ஷேக் பண்ணியிருக்காரு. பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் கூட க்ளோஸ் டோர்ல ஹேண்ட்ஷேக் பண்ணலாம், ஆனா பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளேயர்ஸ் கூட வெளிப்படையா ஹேண்ட்ஷேக் பண்ண மாட்டோம். இது ஒரு முரணா தெரியுதா இல்லையா? எல்லாத்துக்கும் மேல பாகிஸ்தான் பிளேயர் ஃபஹீம் அஷ்ரஃப் இந்திய ராணுவத்தை கொச்சைப்படுத்துற விதமா சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதே ஃபஹீம் அஷ்ரஃப் இந்தியாக்கு எகென்ஸ்டா மேட்ச் ஆடி இருந்தாரு. அட்லீஸ்ட் ஃபஹீம் அஷ்ரஃபை டிரா பண்ணாம நாங்க பாகிஸ்தான் கூட மேட்ச் ஆட மாட்டோம்னு கொஞ்சமாச்சும் ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம் BCCI. But அதை பண்ணவே இல்லை. இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் தேசபக்தியில வராது. பட் ஹேண்ட்ஷேக் பண்ணாதது தான் தேசபக்தி. இப்படி இந்தியா பாகிஸ்தான் இஷ்யூஸை வச்சு நல்லா காசு சம்பாதிச்சுட்டு ஹேண்ட்ஷேக் பண்ணாததை பெரிய தேசபக்தி ரேஞ்சுக்கு எடுத்துட்டு போறதை பாக்குறப்போ வடிவேல் ஒரு படத்துல சீப்பை ஒளிச்சு வச்சு கல்யாணத்தை நிப்பாட்ட பிளான் பண்ற மாதிரி இருக்கு. இதுல சில பேர் கேட்கலாம், என்னடா பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு பத்தி எதுவும் பேச மாட்டியா அப்படின்னு. அவங்க ஆல்ரெடி இந்த மாதிரி சில்லறத்தனங்களை பண்ணி தான் இப்படி செதஞ்சு போயிருக்காங்க. அவங்கள பத்தி பேசுறதே அசிங்கம். கடைசியா சொல்றது ஒண்ணு மட்டும்தான், கிரிக்கெட்டுக்குள்ள அரசியலை கொண்டு வராதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி வீடியோஸுக்கு மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.